ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம திரை விமர்சனத்தில் நண்பன் ஒருவன் வந்த பிறகு இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தினோட நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தராம், பவானிஸ்ரீ, கேபிஒய் பாலா, ஆர்ஜே விஜய், madan Gowri, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தின டைரக்டர் வந்து ஆனந்தராம் தான் இயக்கியிருக்காரு இந்த படத்தை. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு இளைஞர்களுக்கான படம், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு படம். இந்த படம் வந்து ஒரு ஸ்கூல் லைஃப்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் லைஃப்லேருந்து எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டு நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருப்போம் அந்த மாதிரி ஆரம்பித்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளாம் குரூப்பெல்லாம் சேர்ந்து ஒரு மொட்டை மாடியில் நின்று நம்ம ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு NOVP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனி ஆரம்பித்தோடனே அது வந்து ஒரு ரொம்ப தோல்வியாக முடியுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டை வந்துடுது. சண்டை வந்தோடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஆனந்தராம் வீட்டில் வந்து ஒரு ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும். அவர் வந்து ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் ரொம்ப போராடிட்டு இருப்பார். அதற்காகவும் ஃப்ரெண்ட்ஸு கூட சண்டை போட்டுக்கிட்டதுக்காகவும் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பி சிங்கப்பூர் போயிடுறாரு. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, உடனே சிங்கப்பூர் போயிடுறாரு. சிங்கப்பூர் போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணி அங்கேருந்து ஒரு ஆப்பை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆப்பு வெற்றிகரமாக கண்டுபிடிச்சாரா, மறுபடியும் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டை இல்லாமல் மறுபடியும் சேர்ந்தாரா அப்படிங்கிறது வந்து இந்த படத்தினுடைய மொத்த ஸ்டோரியே இவ்வளோ தான். இந்த படத்தை வந்து காட்சிகள் இந்த படம் கதை சொல்லும் போது இவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த காட்சிகளாக இது அமைக்கும் போது கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, நாடகத்தன்மையோடு அமைச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அந்த குழந்தைகளாக வர்ற சீன்கள் எல்லாம் நிறைய டைம் நம்ம பார்த்து பார்த்து சலிச்சு போன சீன்களாக வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த காலேஜ் லைஃப்லையும் அதே மாதிரி தான். ஏற்கனவே நிறையா படங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். யூடியூபர்ஸ் அடிக்கடிக்கு இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே இதில் இருக்கிறாங்க. madan Gowri ஒரு 2-3 சீனில் வராரு. அப்புறம் கேபி பாலாவர் ஒரு 2-3 சீனில் வராரு. அவரால் நல்லா பயன்படுத்தியிருக்கலாம், அவரை மிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவர் ஆர்ஜே விஜய் வந்து பட நெடுகளும் வராரு. அவர் ஒருத்தர் தான் இந்த பட நெடுகளும் அதை கார்த்தி ஒரு ஆனந்தராமோட ஃபுல்லாகவே வர்றது, ட்ராவல் பண்ணுறது அவர் ஒருத்தர் தான். பவானி சிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினியாக வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆனந்தராம உரி உரி லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணோன்னு இவருடைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், ரெண்டாவது இந்த நண்பர்களுக்குள்ள ப்ராப்ளம், இதெல்லாம் கேட்டுட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்கப் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் அவங்க வந்து ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள நல்ல ஒரு சூப்பரான ஒரு இதுக்கு அமைஞ்சதா இல்லையான்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த படத்தை நம்ம ஃபுல் நோக்கத்தோடு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த படத்தை ப்ரொடக்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, சில சலிப்பு தட்டுற சீன்கள் வந்து மனுஷனை டென்ஷன் ஆகிடுது. அந்த மாதிரி சீன் வச்சிருக்கவே கூடாது. பாடல்களும் அதே மாதிரி தான். ஒரு சில பாடல்கள் ஒரு பாடல் என்னமோ ரசிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள் எல்லாம் சும்மா ஒரு காட்சி அமைப்புகளோடு வரதுனால கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. ரெண்டாவது அது பிலோ ஆவரேஜ் தான். இந்த படத்தினோட கிளைமேக்ஸும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
அப்புறம் இன்னொன்று பாருங்க, கார்த்திக் ராமன் வந்து நடிப்பு நல்லா நடிச்சிருக்காரு. அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இயக்கி நடித்ததுனால என்னன்னுவோம் இந்த படத்தில் நல்லாவே எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த படம் வந்து ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான். ஏன்னா இது படம் ரிலீஸ் ஆனப்பவே இது நெகட்டிவ் கமெண்ட் தான் இந்த படத்துக்கு வந்துச்சு. ஆனால் நம்ம அப்படி சொல்கிறதுக்கு கொஞ்சம் மனசு வரல. அதனால் கொஞ்சம் ஒரு ஆவரேஜான ஃபிலிம் அப்படின்னு சொல்கிறத நான் சொல்கிறேன். இந்த படத்துக்கு ஏதோ நம்ம ஒரு 40 மார்க்கு கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். Thank you.